Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடகொரியாவில் இயங்கி வரும் கொடூர முகாம்கள். கனடா, அமெரிக்கா விமான நிலையங்களை ஹேக் செய்த மர்ம நபர்கள், ட்ரம்புக்கு எதிராக செய்தி. பொதுவெளியில் முகத்தை மறைக்கும் ஆடைகளை அணிவது தடை. கென்யா முன்னாள் பிரதமர் இறுதிச் சடங்கில் கண்ணீர் புகை குண்டு வீச்சு, மூன்று பேர் பலி. மொசாம்பிக் நாட்டில் படகு கவிழ்ந்து விபத்து, மூன்று இந்தியர்கள் உயிரிழப்பு, ஐந்து பேர் மாயம். போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் போதும் அதிகரித்து வரும் தாக்குதல்கள், ஹமாஸ் எச்சரிக்கை. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்த ஹிஸ்புல்லா. ஏமனின் ஏடனுக்கு கிழக்கே ஏவுகணைகளால் தாக்கப்பட்ட கப்பல். பங்களாதேஷ் சர்வதேச விமான நிலையத்தில் தீ விபத்து, விமான சேவைகள் ரத்து. காசாவுக்கு உணவுப் பொருட்களை தாராளமாக அனுமதிக்க வேண்டும், ஐநா வலியுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். வடகொரியாவில் அறுபத்தி ஐயாயிரம் பேர் சிறைகளில் கொடூரமான தண்டனைக்குட்பட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் எதிரிகள் என அடையாளம் காணப்பட்டுள்ள ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறார்கள் என இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது. வடகொரியாவில் பாதுகாப்பு மிகுந்த நான்கு சிறைகளில் தற்போது கடும் சித்திரவதை, பட்டினி, உழைப்பு என அறுபத்தி ஐயாயிரம் பேர் துயரம் அனுபவித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடகொரியாவில் முகாம் பதினான்கு, பதினாறு, பதினெட்டு மற்றும் முகாம் இருபத்தி ஐந்தில் இந்த அறுபத்தி ஐயாயிரம் பேரும் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு வருவதாகவும், இந்த கைதிகள் அனைவரும் கட்டாய உழைப்பு, பட்டினி மற்றும் மிக மோசமான வன்முறைகளுக்கு உட்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த நான்கு கொடூர முகாம்களும் செயல்படுவதாக வடகொரியா இதுவரை ஒப்புக்கொண்டதில்லை. ஆனால் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வடகொரியாவில் இருந்து தப்பி பிழைத்தவர்கள் வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையிலே அந்த முகாம்கள் தொடர்பில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கனடா மற்றும் அமெரிக்கா விமான நிலையங்களின் பொது அறிவிப்பு பலகைகளை நேற்று ஹேக் செய்த மர்ம நபர்கள் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் அமெரிக்க ஜனாதிபதிக்கு எதிராகவும் செய்திகளை வெளியிட்டதால் பரபரப்பு நிலவியது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே இரண்டு ஆண்டுகளாக நீடித்த போர் கடந்த பத்தாம் திகதி முதல் தற்காலிகமாக முடிவுக்கு வந்துள்ளது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்ததில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் பங்கு அளப்பரியது.
இந்த போர் நிறுத்தத்தின் போது ஹமாஸை அமெரிக்க ஜனாதிபதி கடுமையாக எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் பென்சில்வேனியாவின் ஹாரிஸ்பர்க் சர்வதேச விமான நிலையம், கனடாவின் கெலோனா, விக்டோரியா மற்றும் வின்சர் சர்வதேச விமான நிலையங்களின் பொது அறிவிப்பு பலகைகளை ஹமாஸ் ஆதரவாளர்கள் ஹேக் செய்தமை பரபரப்பை ஏற்படுத்தியது. பொது இடங்களில் மத நோக்கங்களுக்காக பெண்கள் அல்லது ஆண்கள் முகம் மறைக்கும் துணிகளை அணிவதை தடை செய்யும் சட்ட மூலத்திற்கு லிஸ்பன் போர்த்துகல் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஆடைகள் முஸ்லிம்கள் பயன்படுத்தும் பர்கா, நிகாப் என அழைக்கப்படும். இந்த புதிய சட்டத்தின் கீழ் பொது இடங்களில் முகத்தை மறைக்கும் ஆடைகளை அணிந்தால் விதிக்கப்படும் அபராதம் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொடக்கம் நான்காயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்று அமெரிக்க டாலர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தின்படி ஒருவரை இவ்வாறு முகத்தை மறைக்கும் ஆடைகளை அணிய கட்டாயப்படுத்துவது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாகும். இருப்பினும் விமானங்கள், ராஜதந்திர வளாகங்கள் போன்ற இடங்களில் இதுபோன்ற ஆடைகளை அணியலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் இரண்டாயிரத்து எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரை பிரதமராக இருந்தவர் ரைலா ஒடிங்கா. உடல்நலக்குறைவால் அவதிப்பட்ட அவர் ஆயுர்வேத சிகிச்சைக்காக இந்தியாவுக்கு வந்திருந்தார். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் உள்ள மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அங்கு நடைபயிற்சி மேற்கொண்ட போது திடீரென மயங்கி விழுந்தார். டாக்டர்கள் பரிசோதனை செய்த போது அவர் மாரடைப்பால் இறந்தது உறுதியானது. அவரது மறைவுக்கு இந்திய பிரதமர் மோடி மற்றும் உலக நாடுகளின் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்தனர். ஒடிங்காவின் மறைவு ஏழு நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் என அந்நாட்டின் அதிபர் வில்லியம் ரூட்டோ அறிவித்தார். இதையடுத்து அவரது உடல் விமானம் மூலம் தாய்நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நைரோபி விமான நிலையம் அருகே ஆயிரக்கணக்கானோர் காத்திருந்தனர். சில மணி நேரம் கழித்தே விமானங்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றன. இதனை அடுத்து பயணிகள் கடும் அவதி அடைந்தனர். இதனையடுத்து பாராளுமன்ற வளாகத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் கூட்ட நெரிசல் காரணமாக பின்னர் மோய் கால்பந்து மைதானத்துக்கு அவரது உடல் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த மக்கள் தடுப்புச் சுவரை மீறி உள்ளே நுழைய முயன்றனர். அவர்களை கட்டுப்படுத்த முயன்ற போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. எனவே பொதுமக்களை விரட்டி அடிப்பதற்காக போலீசார் கண்ணீர் புகை கொண்டு வீசினர். இதனால் மக்கள் அங்கும் இங்குமாக ஓட்டம் பிடித்தனர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்ததாக கூறப்படுகிறது.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மொசாம்பிக்கில் உள்ள பெய்ரா துறைமுக பகுதியில் நேற்று படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் மூன்று இந்தியர்கள் உயிரிழந்ததாகவும் மேலும் ஐந்து பேர் காணாமல் போனதாகவும் மொசாம்பிக் நாட்டில் செயல்படும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. கடற்கரைக்கு அருகில் கடலில் நங்கூரமிட்டிருந்த கொள்கலன் கப்பலுக்கு வழக்கம் போல் பணியாளர்களை படகில் ஏற்றிச் சென்ற போது இந்த சோகம் நிகழ்ந்தது. படகு கவிழ்ந்த போது அதில் பதினான்கு இந்திய பணியாளர்கள் இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் இதுவரை ஐந்து பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மற்றவர்களை தேடும் பணி நடந்து வருவதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கத்தின் செய்தி தொடர்பாளர் காசிம் கஸ்ஸாம் அனைத்து மத்தியஸ்த கட்சிகளும் இஸ்ரேலிய ஆட்சியை போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்படவும் மேலும் மீறல்களை தடுக்கவும் கட்டாயப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த மீறல்களை தொடர்ச்சியான தினசரி கொலைகள் மற்றும் காசா பகுதி மக்களுக்கு போதுமான மனிதாபிமான உதவிகள் கிடைப்பதை தடுப்பது ஆகியவை அடங்கும் என்று அவர் குறிப்பிட்டார். காசா நகரத்தின் அல் சைதவுன் பகுதியிலுள்ள அபுசாவன் குடும்பத்தினர் தங்கள் வீட்டுக்கு சென்றிருந்த போது அவர்களை குறிவைத்து இஸ்ரேலிய ஆட்சி ஒரு புதிய படுகொலை செய்ததாக கமாஸ் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் பதினோரு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் அந்த அமைப்பு கூறியது. இஸ்ரேல் வேண்டுமென்றே போராளிகள் அல்லாதவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக அது விவரித்துள்ளது. கமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஒப்புக்கொண்ட காசாவில் போர் நிறுத்தம் பெரும்பாலும் நீடித்தாலும் இஸ்ரேலிய இராணுவமும் குடியேறியலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தாக்குதல்களையும் கைதுகளையும் தொடர்ந்து நடத்தி வருகின்றமை கண்டிக்கத்தக்க விடயம் என்று கமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் போதும் இவ்வாறு இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை அடிக்கடி நடத்தி வருகின்றமை கண்டிக்கத்தக்க விடயமாகும். இதற்காக இனிமேலும் தாக்குதல்கள் எதுவும் வன்முறையாக நடந்தால் கமாஸின் ஆயுதம் தூக்கும் பணி தொடரும் என்றும் கமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அபகரித்த இஸ்ரேலும் கொடுங்கோல் அமெரிக்காவும் எங்களை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது என்று ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம் கூறுகின்றார். பாலஸ்தீனமும் ஜெருசலேமும் நீதிக்கான எங்கள் பாதையாகவும் பிராந்தியம் மற்றும் மனித குலத்தின் நன்மைக்கான எங்கள் திசை காட்டியாகவும் இருக்கும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒருபோதும் ஹிஸ்புல்லாவை அழிக்க முடியாது. எங்களுக்கு எதிர்மறையாக சிந்தித்தால் அவர்களுக்கு அழிவே வந்து சேரும் என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளார். ஏமன் துறைமுகமான ஏடனுக்கு கிழக்கே நூற்றி பதினாறு கடல் மைல்கள் தொலைவில் ஒரு சம்பவம் நடந்தேறியதாக ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அடையாளம் தெரியாத எரிபொருள் ஒன்றால் ஒரு கப்பல் மோதியதால் தீ விபத்து ஏற்பட்டதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் அந்த நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு பழிவாங்கும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இஸ்ரேலுடன் தொடர்புடைய பிராந்தியத்தில் உள்ள கப்பல்கள் மீது ஏமன் ஹவுதி அமைப்பினர்கள் ஏராளமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். காசாவில் நடந்து வரும் போர் நிறுத்தத்தை கண்காணித்து வருவதாகவும் அந்த குழு கூறியிருந்தது.
பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் இன்று மாலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து விரைந்து சென்ற தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் பற்றியெறியும் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். தீ விபத்தால் விமான நிலையத்தில் விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. டாக்கா விமான நிலையம் வரவிருந்த விமானங்கள் மாற்று நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. மேலும் டாக்காவிலிருந்து புறப்படவிருந்த விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் சிரமத்துக்குள்ளாகினர். அதேவேளை தீ விபத்தில் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்பட்டதா என்பது குறித்த விவரம் இதுவரை வெளியாகவில்லை. காசாவில் நிலவும் பஞ்சத்தை போக்குவதற்கு அந்த பகுதியில் மிக தாராளமாக உணவுப் பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று இஸ்ரேலை ஐநா வலியுறுத்தியுள்ளது. காசாவில் உணவு பற்றாக்குறையால் ஏற்பட்டுள்ள கொடும் பஞ்சத்தை போக்குவதற்கு சிறிது காலம் தேவைப்படும். உணவுப் பொருட்களால் காசாவை நிரப்பினால்தான் அது சாத்தியமாகும். அதற்காக காசாவுக்குள் செல்லும் அனைத்து வழித்தடங்களையும் திறந்துவிட்டு உணவுப் பொருட்கள் அந்த பகுதிக்கு தாராளமாக செல்ல இஸ்ரேல் அரசு அனுமதிக்க வேண்டும். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு சுமார் மூவாயிரம் டன் உணவுப் பொருட்களை மட்டுமே அந்த பகுதிக்குள் கொண்டு செல்ல முடிந்தது. பல மாதங்களாக முற்றுகை, இடம்பெயர்வு மற்றும் பசியை அனுபவித்த பொதுமக்களுக்கு கூடுதலாக உணவுப் பொருட்களை கொண்டு சேர்க்க டபிள்யூ எஃப் பி மிக மோஸ் வேகமாக செயல்படுகிறது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.